திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மறைக்காட்டீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 251வது திருப்பதிகம் திருமறைக்காடு. திருமுறை 2 37வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தினுடைய முன்னோடி என்னவென்று சொன்னால், அப்பர் பெருமானும் சம்பந்த பெருமானும் இருவரும் திருமறைக்காடிலே இருக்கும் சமயம் அங்கு வரக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் ஒரு சிறிய கதவு வைத்து அதன் வழியாக செல்கிறார்கள். சுவாமியுடைய அந்த ராஜகோபுர கதவுகள் திறக்காமல் மூடியே இருக்கின்றது. அதற்கான விபரம் அறிகிறார்கள். வேதங்களாலே திறக்க முடியாதபடி மூடப்பட்ட அது கதவு. ஆக வேதங்களால் எதற்காக மூடப்பட்டார் காரணம் என்ன சொன்னால், பகையரசன் வந்திருக்கலாம், விரைவாக மந்திரங்களாலே அந்த கதவை எவரும் திறக்க முடியாத அளவுக்கு மந்திர ஆற்றலினாலே, ஏன்னா அந்த அளவுக்கு வேதம் வனம் என்று சொல்கிறார்களே, வேதம் படித்து படித்து அந்த ஆற்றல் மிகுந்த ஆன்றோர்கள் செய்திருக்கலாம் கோவிலை காப்பதற்காக. அல்லது கோவிலினுடைய இடிபாடுகளிலே மக்கள் துன்பப்படக்கூடாது, கோவிலும் அழியக்கூடாது என்று அதுக்கு பெரிய திருக்கதவை மூடிய வண்ணமாகவே வைத்து கோவிலை காப்பாற்றியிருக்கலாம். ஆக ஏதோ ஒரு காரணத்திற்காக மறைபாடி மூடிய கதவு அது திருமுறைப்பாடி திறக்க மூட வைத்தார்கள் இருபெரும் மக்களும். ஆக இதில் ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், இறைவனுக்கு பக்தி முக்கியம், மொழி இரண்டாம் பட்சம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செயல் செய்ததை இன்னொரு மொழியினாலே மாற்ற முடியும் என்று சொன்னால் இறைவன் பக்தி ஒன்றுதான் கட்டுப்படுறார். அதுதான் அதனுடைய பொருள். ஆக எது உயர்ந்ததுன்னு சொன்னால் பக்தி தான் உயர்ந்தது. அதுதான் நம்முடைய நுட்பமான பொருளை நம்ம உணரணும். இரண்டாவது, இது வரலாறு. நாவுக்கரச பெருமான் கதவை திறக்க பாடினார். அவருக்கு 10வது பாடலில் கதவு திறந்தது. சம்பந்த பெருமானை ஞானசம்பந்த நம்முடைய நாவுக்கரச பெருமான் தான் கதவை திரும்ப மூடும் வண்ணம் பாட சொல்றார். எதற்காகனா, அந்த திறந்து மூடக்கூடிய அமைப்பிலே இலகுவாக மக்கள் அடுத்து செய்ய வசதியாக இருக்கும் என்பதற்காக தான் திறந்தார் சம்பந்த பெருமான், மூடினார். சம்பந்த பெருமான் இந்த பதிகம் படித்த முதல் பாடலிலேயே கதவு மூடப்பட்டது. ஏனென்றால் ஏனைய பாடல்களில் இந்த கதவு பற்றிய செய்தி வரவே இல்லை. அப்ப சம்பந்த பெருமான் பாடிய அந்த முதல் பாடலிலே கதவு மூடப்பட்டது. இதுதான் வரலாறு. இதுல ஒரு தத்துவமும் அடங்கியிருக்கு. அது என்னென்றால், அடியவனுக்கு இறைவன் உணர்த்த, ஏன்னா அது ஒரு கருத்து தான். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நமக்கு ஒரு உள்ள கதவுன்னு எடுத்துக்கோங்க. உள்ள கதவு நமக்கு ஒரு பெரிய மும்மரத்தால் மூடப்பட்டிருக்கு. அப்ப என்ன பண்றாரு சுவாமி அப்பர் பெருமான் கடுமையாக உழவாரம் பண்ணி அது இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி இப்படி எல்லாம் அருளாளர்கள் செய்து அந்த கதவு உள்ள கதவு மெதுவாக திறக்குது.
அது திறக்க கொஞ்சம் மெதுவாக தான் ஆகும். ஏன்னா ரொம்ப நாள் அது இருட்டிலேயே கிடக்குது பாருங்க, அது உலகிய வச்சையிலே. அப்போ பெருமாள் மேலே அன்பு கொள்வது தான் அந்த கதவை அப்படியே திறத்தல். இது யார் செய்கிறாரு? நாவுக்கரச பெருமான் செய்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனை உற்று நோக்குது, அதான் ஒளி. இப்போ விளக்கு ஏற்றுறாங்க, ஒரு கதவை ஒரு சின்னதாக ஒரு அறை அல்லது ஒரு சின்ன விளக்கு ஸ்டாண்ட் எடுத்தோடனே என்ன பண்ணுறாங்க, அதனுடைய மேல் கதவை திறக்கிறாங்க, அந்த உள்ள விளக்கை இட்டு அதை பொருத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விளக்கு அணையா வண்ணம் அந்த விளக்கை இந்த கதவை மூடிடுறாங்க. இதுதான் இந்த செயல். அதாவது உள்ள கதவை திறந்து அதில் ஒளியேற்றி புறத்தில் இருக்கக்கூடிய இந்த புறக்காரணிகளாலே அந்த விளக்கு ஆடாமலும் அசையாமலும் சலனப்படாமலும் இருப்பதற்காக மெதுவாக மூடிடுறார் சம்பந்த பெருமான். இவ பார்த்தீங்கன்னா அந்த தத்துவம் கரெக்டாக இதில் பொருந்தது. ஆக இந்த இரு பெருமக்களும் செய்தது இன்ற அளவிலே நம்முடைய உள்ள கதவை திறத்தலும் அந்த ஒளியை காக்க மூடுதலும் நடந்து கொண்டே தான் இருக்கு. ஏன்னா ரொம்ப ஒரு அற்புதமான பதிகம் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா தயவு செய்து இந்த பதிகத்தை வந்து எல்லாரும் கேளுங்க. என்னன்னா இதில் நிறைய விஷயங்களை வந்து சம்பந்த பெருமான் கொட்டி தள்ளிடுறார். இந்த அப்பர் பெருமானும் இதில் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா ஐயா தான் சொல்றாரு அந்த கதவை மூடும்படியாக பணிக்கிறாரு. சேக்கிழார் பெருமானும் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப வியப்பாக பாடுறாங்க. வேதங்கள் எண்ணில் கோடி மிழைத்து செய் பணியை மிக்க ஏதங்கள் நம்பால் நீப்பார் இருவரும் செய்து வைத்தார். நாதங்கொள் வடிவாய் நின்ற நதிபுதி சடையார் செய்ய பாதங்கள் போற்றும் மேலோர் பெருமையார் பகரு நீரார். இப்படிப்பட்ட இந்த இரு பெருமக்களுடைய புகழையும் பெருமையும் நம்மால் சொல்லி முடியுமா? முடியவே முடியாது. அது ஒரு அற்புதமான பதிகம். தயவு செய்து அனைவரும் கேளுங்க. திருச்சிற்றம்பலம். சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும். சதுரம்னா சதுரன் சிவபெருமான், அதாவது கிளவர்னு சொல்லுவாங்க. சதுரம் அப்படின்னா சதுரம்னா தனக்கு மேல ஒரு அறிவு இல்லாதவன், தானே அறியும் அறிவுடையவன், அதெல்லாம் சதுரன், ரொம்ப வித்தகன். அவர் மொழிந்ததுதான் இந்த சதுரம் மறை. அந்த அந்த மறையும் சதுரம். அப்படிப்பட்ட மறையை துதி செய்து வணங்கும். இந்த வேதங்கள் எல்லாம் வந்து இறைவனிடத்திலே பெருமானிடத்திலே மண்டியிட்டு வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன் அல்லவா அப்படி வணங்கக்கூடிய மதுரம் பொழில் சூழ் மறைக்காட்டுரை மைந்தா, நல்ல தேன் நிறைந்த மலர்கள் சூழ்ந்த சோலைகள் சூழ் மலர் நிறைந்திய சோலை சூழ்ந்த மறைக்காட்டுரை மைந்தா வீரன் வலிமையுடையவன் சிவபெருமான் மகாபலநாதர். இது இங்கு இறை வைத்து அருள் செய்க.
இப்ப என்ன சொல்றாருன்னா, சுவாமி நான் கேட்கறது நீ அருள் செய்யணும். எனக்கு உன் கதவம் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே. திருக்காப்புன்ற மூடுதல், காப்பு செய்தல், மூடக்கூடிய ஒரு நிலையை நீர் அருள வேண்டும். இப்ப பாருங்க, அடுத்து வரக்கூடிய பாடல்லாம் கேள்வி பதிலாகவே வரும். முதல்ல அப்பாட்ட விண்ணப்பம் செய்கிறார், சுவாமி இந்த திருக்கதவு மூடணும். அடுத்த பாடல்லாம் கேள்வி பதிலாகவே வருகிறது. எனவே இந்த முதல் பாடல் பாடிய உடனேயே கதவு மூடிக்கொள்கிறது. சங்கம் தரளம் அவைதான் கரைக்கேற்றும் வங்க கடல் சூழ் மறைக்காட்டுரை மைந்தா. சங்குகளும் முத்துக்களும் கரையிலே சேர்க்கக்கூடிய அந்த மரக்கலன்கள், வங்கம்னா படகுகள், வங்க மரக்கலன்கள்லாம் கடல் சூழ்ந்து இருக்கக்கூடிய கரையில இருக்கக்கூடிய மறைக்காட்டிலே இருக்கக்கூடிய பெருமானே, வீரா வலிமையுடையவரே, மங்கை உமை பாகமும் அது இது என கொள் என் கொள் கங்கை சடை மேல் அடைவித்த கருத்தே. அப்பா நீ உமையை ஒரு பாகமாகவும் கங்கையை திருச்சடையிலும் வைத்திருக்கக்கூடிய காரணம் என்னவோ சொல்லுங்கள் அப்படின்னு சுவாமிகிட்ட விண்ணப்பம் பண்ற. இப்ப நம்ம இந்த பாடலை இப்படியே படிச்சுட்டு போயிட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்தந்த உயிரினுடைய அளவிலே அந்த கருத்துக்களை சொல்லணும் இல்லையா? ஆக நீ மங்கையை பாகமாக உமையை நீ கங்கையை வைத்ததற்கு காரணம் என்ன? நிறைய காரணம் இருக்கு. ஏன்னா பகீரதனால திருச்சடையில தாங்கி பூமிக்கு இலகுவாக அமைத்தார். அப்படியெல்லாம் நம்ம நிறைய சொல்லலாம். அதனால தத்துவ ரீதியா சொல்லும்போது இந்த சடையில இருக்கக்கூடிய தாங்கிய நீர் மும்மலக் கழிவு. சுவாமி எப்படி ஒரு தாய் தண்ணீரை சுமந்து கொண்டு போய் உடல் மலத்தை கழுவுறாள போல, அதுபோல இறைவன் என்ன பண்றான், தன் தலை மேல தண்ணீர் சுமந்து வந்து மும்மலத்தை உயிருக்கு கழுவுகிறார். இதுதான் திருச்சடையிலே கங்கை வைத்திருக்கக்கூடிய காரணம். அடுத்தது உமையை ஏன் கூருடையான் ஆக்கியிருக்கான்னா, அது பேருயிர், உயிர் சாதாரண உயிராக இருக்கக்கூடியதை மும்மலம் கழிவு செய்து அதை தன்னில் ஒன்றாக பெருமையினால் எம்மை பெற்றார், பேணுதலால் எம்மை பெற்றார், பெருமையில் எம்மை ஒப்பார் என்று அப்படி மும்மலம் கழிவு செய்து தன்னிடத்திலே தன்னையே தந்தான் என்று உந்திபர. அதுதான் உமையை ஒரு பாகமாக கொடுத்தார். அது ஒரு ஒரு உயிருக்கும் நிகழக்கூடிய நிகழ்வை தான் தத்துவமாக சுவாமி வச்சிருக்கார். இது ஒரு கருத்து. இது ஒரு கருத்தே அன்றி முடிந்த முடிவல்ல. இதற்கு மேலான கருத்துக்களை அன்பர்கள் பதிவிடுக. குரவம் குறுக்கத்திகள் புன்னைகள் ஞாழல் மருவும் பொழில்சூழ் மறைக்காட்டுரை மைந்தா. நல்ல குரா மலர்களும் அந்த மாதவி புன்னை ஞாழல் நல்ல கொன்றை இவையெல்லாம் இருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த மறைக்காட்டுரை பெருமானே வீரா.
சிரமும் மலரும் திகழ் செஞ்சடை தன்மேல் அரவம் மதியோடு அடைவித்தல் அழகே. நீ தலைமாலை போட்டிருக்கீங்க, மலரும் வச்சிட்டு இருக்கீங்க திருச்சடையில, அது என்ன பாம்பும் நிலவும் சேர்த்து வச்சிருக்கீங்க, அடைவித்தல். ஆனா அழகு. காரணம் என்ன காரணம்? இங்குதான் அப்பர் பெருமான் பாடல் ஞாபகம் வரணும். பாம்பும் மதியும் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றி. ஏன் இந்த பாம்பு வந்து என்ன பண்ணும், நிலவை போய் அது முழுங்கும். இந்த ராகு கேது இதை போய் பிடிச்சிருச்சுலாம் சொல்றாங்க இல்லையா? ஆனால் உண்மையிலேயே இந்த பாம்பு வந்து கொடுமையானது. ஏன்னா சந்திரன் குளுமையானதுன்னு சொல்லலாம். அதாவது வெப்பம் நஞ்சி கற்கக்கூடிய பாம்பு. ஆனால் இது இரண்டும் சுவாமிகிட்ட போயிடுச்சுன்னா தன் தம்முடைய அந்த பகைமையை மறந்துடும். இதுதான் தத்துவம். என்ன தத்துவம்னா, எவ்வளவு கொடுமையானவனாலும் சரி, அந்த அவரிடத்துல போயிட்டா அப்படியே குளிந்துடுறோம் சந்திரன் மாதிரி. ஆக எவ்வளவு வெறுப்பும் சண்டையும் போட்டாலும் சரி, ஒரு குரோதமான உணர்வும் சரி, ஒரு மனிதனாக வாழ தகுதி இல்லாதவனும் கூடி சிவநாமத்தை சொல்லி சிவபெருமானை சேரும் பொழுது அவன் தானா குளிர்ந்து மென்மையாயிடுறான். இதுதான் அங்கு தத்துவம். படர் செம்பவளத்தோடு பல் மலர் முத்தம், முத்தம்னா முத்துக்களும், மடலம் பொழில் சூழ் மறைக்காட்டுரை மைந்தா. நல்லா பவளம் போன்றதெல்லாம் கடல்ல இருந்து அப்படி எடுத்துட்டு பல் மலர்களையும் முத்துக்களையும் அப்படியே மடல் அந்த விரியக்கூடிய தாழை மடல்களையும் கொண்ட பொழில்கள் சூழ்ந்த சோலை சூழ்ந்த மறைக்காட்டுரை மைந்தா வீரா. உடலம் உமை பங்கம் அது ஆகியும் என்கொள் கடல் நெஞ்ச அமுதா அது உண்டாம் கருத்து. உடல்ல உமையை நீ வைத்திருக்காயே, அப்ப போய் நீ நஞ்ச போய் சாப்பிடலாமோ அப்படி பாயிண்ட பிடிக்கிறார். ஏன்னா நீ ஒரு பாகமாக இந்த உயிரை கொடுத்துட்டா அப்ப போய் நீ வந்து நஞ்ச உண்டா எப்படி, அது கொஞ்சம் முரண்பாடா இருக்கே சாமி. ஆனா அதுலயே சம்பந்த பெருமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமுதா அது உண்டன்றாரு. என்ன அர்த்தம்? நஞ்சுதான், ஆனா சுவாமி அது எடுத்த உடனே அமுதா மாறி போச்சு. ஏன்னா உயிருக்கு உயிராய் தன் அத்தனை உயிர்களிலும் தன்னை தாங்கி இருப்பதனாலே அளந்தான் உகந்து அமுது செய்தானேன்னு தான் சொல்லியிருக்கார். ஆக நஞ்சு உண்டாரு, ஆனா நஞ்ச அது அணையும் போதே அது அமுதமா மாறி போச்சு. அது என்ன அர்த்தம்னா, எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, சிவநாமத்தை சொல்லி சிவபெருமான் திருக்கோயிலை வழங்கி சிவபெருமானை நினைந்து சடை திரிசூலம் நிலா பெருமானுடைய திருவடி அப்படியே ஒன்று ஏதாவது பிடிச்ச ஒரு செகண்ட் அப்படி நினைச்சிட்டானாலே போச்சு அவனுடைய ஆத்ம. இப்போ ராவணனையே பாருங்க, மரக்கருணை பண்ணார் இல்லையா, அவளை விட கொடுமையான ஆளை நம்ம பார்க்க முடியுமா? அந்த மாதிரி குழந்தை மாதிரி ஆயிடுவோம் அதுக்கப்புறம். அந்த மாதிரி சிவபெருமானுடைய அன்பை பெற்றவர்களெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் அது அமுதமாக மாற்றுவார். அதனால அது உள்ள இருக்கக்கூடிய பேருயிர்க்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. எல்லா உயிர்களையும் காக்கிற அப்பா விட்டுருவாரா நம்ம அப்பா சங்கரன்?
வானோர் மறை மாதவத்தோர் வழிபட்ட மாமறை மாதவத்தோர் மாதவம் புரிந்தவர்களெல்லாம் வழிபடுறாங்களாம். மறை வேதங்கள் சொல்லக்கூடிய வானவர்களும். தேனார் பொழில் சூழ் மறைக்காட்டுரை செல்வா, நல்ல தேன் நிரம்பிய மலர் சூழ்ந்த பொழில் சோலை சூழ்ந்த மறைக்காட்டில் இருக்கக்கூடிய பெருமானே, ஏனோர் தொழுது ஏத்த இருந்த நீ இன்னும் எத்தனை தினம் பெரும் கும்பிட்டுட்டு இருக்காங்கப்பா. என்குள் காணார் கடுவேடுவனான கருத்தே, நீ எதற்காக சொல்லுங்க, என்கொள் எதற்காக காட்டுல இந்த கடுமையான வேடுவன்களை போல வந்தியப்பா, அது என்ன கருத்து? சாதாரணமாக எல்லாரும் நம்ம எல்லாரும் சொல்றது என்னன்னா, வேடுவனால் வந்து பாசுபாஸ்திரம் வந்து அர்ஜுனனுக்கு வழங்கினார், அவனுடைய ஆணவத்தை அழித்தார் அல்லவா? இதுதான் நமக்கு. ஆனால் ஒரு தத்துவம் என்னன்னா, வேடுவன்னா யாரு? மறைஞ்சிருந்து வலை விரிச்சு பிடிப்பான். அது எதுவாக இருந்தாலும் மறைஞ்சிருந்து. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வேடுவன் யாரு? சிவபெருமான். மறைந்திருந்தா எம் பெருமான் வல் வினையேன் தன்னை மறைந்திருந்தே பார்க்கும் அருமாடி. மறைஞ்சிருக்க, தோன்றா துணையா இருக்கான், உயிருக்குயிரா இருந்து உயிருண்ணி உயிரை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு சிவமாம் தன்மையாக்கி விட்டுறாரே பெருமானு. எப்படி இருந்தனா இப்படி அது இப்படிதான் எப்படிதான் ஆன அப்படிலாம் அந்த ஒரே வாழ்க்கையிலே மாற்றி காட்டுறார். இந்த மாதிரி யாராலும் செய்ய முடியுமா? ஆனால் உள்ளிருந்து அப்படியே பண்ணி வேடுவனா மாதிரி மறைந்திருந்து செய்யக்கூடிய செய்தி இப்படி செய்துறாரு அப்பா. என் உள்ளம் கவர் கல்வன்னார் அல்லவா? அது மாதிரி வேடுவன், அவன் உண்மையாகவே வேடுவன் தான்ப்பா அவர். அப்படி அது தத்துவம் இதுதான். அது என்ன காரணத்துக்காக வேடுவனாக இருந்தாருன்னா, ஒரு ஒரு உயிரையும் தன்மையப்படுத்தக்கூடிய தாயையாகி வளர்த்தனையான பெருமான் வேடுவனாக வந்து ஆட்கொள்கிறான். அடுத்தது ஆறாவது பாடல். பலகாலங்கள் வேதங்கள் பாதங்கள் போற்றி மலரால் வழிபாடு செய் மாமரை காடா. இன்னைக்கு நேற்று இல்லைங்க, காலகாலமாக வேதங்கள் வந்து அங்கே சுவாமி பூசை பண்ண வண்ணமாகவே இருக்கு. அப்படிப்பட்ட மாமரை, அதாவது அதுதான் மறைவனம் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த வேதவனம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த திருமறைக்காடு. உலகு ஏழ் உடையாய், ஏழு உலகம் உடையவனே, கடைதோறும் முன் என்கொள், வீடுதோறும் போய் தலை சேர் பலி கொண்டு அதில் உண்டது தான் என்ன. என்னப்பா இப்படி ஊர் ஊரா போய் பிச்சை எடுத்து அதில் வாங்கி சாப்பிட, இப்போ என்னதான் சாப்பிடுறது, என்னதான் நீ வேலை செய்கிற, இந்த மாதிரி பண்ணுறீ அப்படின்னு கேட்குறார். எதுக்காக போறார் சாமி? ஆணவத்தை வாங்கிறதுக்காக போறார்.
நம்ம என்னன்னா அதில் போய் காசை போட்டுருவோம். கபாலி அவர் கபாலி ஏந்தின்னு வர்றாரு, நம்ம காசை போட்டுருவோம். அடப்பாங்களா, கொஞ்சமாவது யோசனை பண்ணுமே, போட வேண்டியது நம்ம ஆணவத்தை, அதுக்காக தானே அவர் வராரு. இன்னொரு அவசியம் இருக்குது. இது வந்து மேலோட்டமானது. இன்னொன்று, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வேந்தி. எவ்வளோ பெரிய ஒரு சிவபெருமான், அவர் பிச்சேற்றி வராருன்னா அப்போ எப்படி இருக்கணும் நம்ம வாழ்க்கையில்? பணிவு இருக்கணும் அல்லவா, அந்த பண்பு இருக்கணும் அல்லவா? ஒரு கருத்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க அந்த கருத்து சொல்கிறவங்கள நம்ம மேலே அப்படின்னு வைக்கணும். அப்படி நினச்சிட்டோம்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துலேயும் மேலே வருவோம். அதனால் இந்த பணிவு சிவபெருமான் எதற்காக இதை செய்யணும் சொல்லுங்க? அவர் தான் அண்டமெல்லாம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் அத்தனையும் ஐந்தொழில் செய்யக்கூடிய அண்ணன் ஐயன். அவரே போய் பிச்சேற்றி போறாருன்னு சொன்னா அப்போ இவ்வளவு பணிவு தங்கம், பத்திரமா தங்கம் இல்லை நம்ம அப்பன். அதுதான் உயிர் எப்படி தன்னை அடையணும்னா தன்னை போன்ற செயலை எந்த உயிர் செய்தோ அதுதான் பெரிய விஷயம். அது என்னன்னா உடனே நம்ம பிச்சை எடுத்து பார்த்துட்டு போயிட்டா சிவபெருமான் அடைஞ்சிடலாம்னு நினைச்சிடக்கூடாது. அது எப்போ ஒரு பணிவு, அதுக்காக அவங்க சொல்றக்கூடிய விஷயம் அது. அதுதான் ஐயா வந்து பணிவு எப்படி இருக்கணுங்கிறது ஆறாவது பாடலில் சொல்கிறேன். வேறா வளையத்து அயலே, அது என்ன பெரிய கடல், அது பக்கத்தில் மிளிர் பெய்தும் சேலார் திருமாமறைக்காட்டுரை செல்வா. நல்லா அந்த கடல்களில் நல்லா மிளிரக்கூடிய மீன்கள்லாம் துள்ளி ஆடுமா, அப்படிப்பட்ட மாமறைக்காடு அல்லவா இது, அந்த கடலோரம் இருக்கும் கோயில். மாலொடு அயன் இந்திரன் அஞ்ச, இந்த மூணு பேரும் பயப்படுறாங்க. முன்னாளில என்கொள் எதற்காக காலார் சிலை காமனை காய்ந்த கருத்தே. காமன்றது மன்மதனு. இந்த மன்மதனை எப்படியும் காலால் வந்து அவர் அழித்தாயே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்ற. இந்த சிலையில அந்த வில்னா கரும்பு வில் வைத்திருக்க ஒரு மன்மதன், அவர் அழிக்கிறதுக்குரிய காரணம் என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. அது ஒரே ஒரு காரணம் தான் அடியவனுக்கு தெரிஞ்ச வரையிலும் என்னன்னா, நமக்கு காமம், மன்மதன்றது காமம்னு எடுத்துக்கலாம். நம்ம பற்றுக பற்றற்றான் பற்றினை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த காமத்தை நம்மளால் அழிக்கவே முடியாது. அது காமங்கிறது சாதாரணமாக ஒரு ஆசைன்னு வச்சுக்குவோமே, எது மேலே சாப்பிட்றதில்ல, எல்லாத்துலேயும் அந்த ஆசை பட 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 அதில் துன்பம் தான் வரும். இது திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறார். அதெல்லாம் விளக்கணும்னா ரொம்ப நேரமாயிரும். ஒரு ரொம்ப அழகாக ஒரு ரெண்டே வரியில நம்ம ஐயா திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ரொம்ப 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 எளிமை. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. எந்த பொருள்ல எந்த பொருளை உனக்கு பற்று இல்லையோ அந்த பொருளால் அந்த பொருளால் உனக்கு துன்பமே இல்லை. ஆனால் இவையெல்லாம் சொல்லலாமே தவிர அந்த மனம்ங்கிற இச்சை போய் அதிலேயே மாட்டும். அப்போ எப்படிதான் தப்பிக்கிறது இதுல இருந்துன்னு சொன்னால் ஒரே வழிதான் இருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் மேலான பொருளை ஒன்று பற்றும் போது இவையெல்லாம் சிறு பொருளாக மாறிடும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு ஆயிடும்.
தேவையே இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும். அது ஆக இறைவனுடைய திருவடியை பற்றுதல் தான் இந்த, அதுதான் சொல்றேன். காலால் கால் தான் திருவடி. சிவபெருமான் திருவடியை பற்றுனா இந்த இச்சையை நமக்கு நீங்கி போயிடும். இதுதான் இது வந்து சிம்பிளா ஒரு தத்துவத்தை சொல்லி நம்ம கரெக்டாக ரூட்டு சொல்லி கொடுக்குற. சுவாமி திருவடியை நினைக்க நினைக்க உலக இச்சை தானா குறைஞ்சு போயிடும். இது உயிருக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரை. இது ஏழாவது பாடல் சொல்ற. எட்டாவது பாடல், களம் கொள்கடல் ஓதம் உலாவும் கரைமேல். இந்த மரக்கலன்கள்லாம் அப்படி ஓரமாக இருக்கக்கூடியது ஓதம், நீரினுடைய அந்த தாக்கம் இருக்கக்கூடிய கரையிலே வளம் கொள்பவர் வாழ்த்து இசைக்கும் மறைக்காடா. அப்படி பெருமானை வளம் வந்து அந்த பக்கத்தில் உடல் பக்கத்தில் பெருமானை வாழ்த்தி பாடி இசைக்கக்கூடிய ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய மறைக்காட்டு பெருமானை இலங்கை உடையான் ராவணன் அடர்பட்டு இடர் செய்த அலங்கல் விரல் ஊன்றி அருள் செய்த ஆறு. இப்ப இப்படிப்பட்ட பெருமான் ஆச்சு நீ இப்போ இந்த ஒரு ராவணனுக்காக போய் உன்னுடைய மாலை, எப்படி அலங்கல்னா மாலை, உன்னுடைய அடியார்களெல்லாம் இட்ட மாலைகளெல்லாம் கொண்ட திருவடியை அவர் மேலே வைத்து அவருக்கு அருள் செய்தது என்னதான் காரணம் சாமி? அதான் மரக்கருணை. அதான் மரக்கருணை. அவரு அருள் அந்த ரெண்டுமே செய்கிறார், அருட்கருணையும் மரக்கருணையும் ரெண்டும் செய்கிறார். அறக்கருணைங்கிறது வந்து இப்போ சம்பந்த பெருமான் நடந்தது, அப்பர் பெருமானுக்கு நடந்தது மரக்கருணை. என்ன பண்றாரு? வயிற்று வலியை கொடுத்து தானா ஒடியாந்தார் பார்த்தீங்களா? அவங்களால தீர்க்கவே முடியாத அளவுக்கு அவன் அப்பா கொடுத்தது முடியுமா? அவராலையும் முடியாது, அவரால் தான் முடியும். அதான் அது காரணம். அது மரக்கருணை. வந்து அவர் வரக்கூடிய ஆற்றல், அந்த நேரமும் அது முன்னே செய்த தவமும் கூடிய நிலையில சிவபெருமான் கருணையால் கிடைச்சது. அது இரண்டுமே சுவாமி செய்கிறார், அறக்கருணை மரக்கருணை. அப்போ அதனால என்ன ஆகும்னா, இந்த மரக்கருணை செய்யக்கூடியதும் ஒரு தன்மையிலே ஒன்று. ஆக உயிர்களை இரண்டு முறையாக ஆட்கொள்கிறார். அது விஷயம். ஆனால் என்னதான் இருந்தாலும் சம்பந்த பெருமானை வந்து அப்பர் பெருமான் பல்லக்கில் தூக்குனார் பாருங்க, அதான் அருட்கருணை மரக்கருணை. இதுதான் வித்தியாசங்க. இது இரு பெருமக்களையும் நம்ம ஒன்று ஒப்புமைப்படுத்துறதுக்கோ வேறுபடுத்துறதுக்கோ சொல்லலை, ஏன்னா அந்த மாதிரி யாருமே நினைக்கவே கூடாது. இருந்தாலும் சம்பந்த பெருமானே அப்பர் பெருமான் தன்னுடைய தோளில் தூக்குனதுலேருந்து இந்த நீங்கள் தயவு செய்து இதெல்லாம் வந்து ஒரு சொற்போராக நடத்தாதீங்கப்பா, சம்பந்தர் சம்பந்தர் தான் அப்படின்னு அப்பர் பெருமானே செய்யக்கூடிய செயலை வைத்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா கருவிலே திரு அது அப்படியே எந்த இதுவுமே தெரியாத குழந்தைக்கு அப்படியே குழந்தை வந்து ஞானத்திலேயே வந்துட்டுது. அதனால சம்பந்த பெருமான் மேல் அப்படிங்கிறது பல்லக்கில் தூக்கிலிருந்தே நம்ம அது அவர் தான் நமக்கு சைவத்துக்கு தலைவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு அடுத்து யாருன்னு கேட்டால் சம்பந்த பெருமான் தான், வேறு அடுத்த நிலையில் யாரும் இல்லை. ஏன்னா அவ்வளவு அதுக்கு அடுத்தது தான் எல்லாருமே. முதல்ல சம்பந்த திருஞான சம்பந்த பெருமான் முதல் ரேங்க்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா சாயுஜ்ய முக்தி எல்லாரையும் அழைச்சிட்டு போறார் பாருங்க, அது ஒரு இன்னொரு கோண்கள். நாயன்மார்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இனமான பிறவியீர புகுவீர்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தையே திருக்கூட்டத்தை தூக்கிட்டு போறார் பாருங்க பெருமான்ட்ட. அந்த ஆற்றல் தான் சாயுஜ்ய முக்தின்னு சொல்றோம். சாயுஜ்யம்னா அவர் சுவாமி செயலே ஒரு உயிர் எடுத்து செய்யுதுன்னு சொன்னால் அதான் சாயுஜ்யம். அப்படிப்பட்ட பெருமான் நம்முடைய சம்பந்த பெருமான். இது ஒரு விஷயம் அலங்கல். அடுத்தது நமக்கு பாட்டு 9வது பாடல். கோன் என்று பல்கோடி உருத்திரர் போற்றும் மன்னன்னு ஒரு பல கோடி உருத்திரர்களெல்லாம் பெரிய கோடிக்கணக்கான ருத்ர கோடிகளெல்லாம் போற்றக்கூடிய தேனம் பொழில் சூழ் மறைக்காட்டு உரை செல்வா, தேன் நிறைந்த சோலை சூழ்ந்த மலர் மறைக்காட்டு பெருமானே, ஏனம் கழுகு ஆனவர் உன்னை முன் என்கொள் வானம் தளம் மண்டியும் கண்டிலா ஆடை. எப்பா ஒருத்தர் பூமியை நோண்டிட்டு போறார், ஒருத்தர் வானத்தை நோக்கி போறார், ஒருத்தர் பன்றியா போறார், ஒருத்தர் பறவையா போறார். இந்த இடத்துல அன்னப்பறவைன்னு எடுத்துக்கணும், கழுகுன்னு எடுத்துக்கூடாது. அப்படியே போறாங்க. போனா அவனை பார்க்க முடியலையே, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். அதான் ஊனக்கண்ணால் உணரா பசு. நாம் காண்பேன் போறவனுக்கு காட்டாது. ஏன்னா காட்டும் பொருள் சிவமு, அதை காண முடியாது. நம் அறிவாலே இறைவனை காண முடியாது. பக்தி வலையில் படுவோன் காண்க அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார்காலே. அப்பர் அவன் காட்டலன்னு நம்ம சூரியனை போய் அவனா ஒருத்தன் போய் டார்ச் லைட் எடுத்து போய் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா? சூரியன் தன்னை காட்டும். கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்குற பெருமானை நம்ம கண்ணால பார்க்க முடியுமா? நான் பார்ப்பேன்னு போறது அறியாமை. அதுதான் இங்க நம்ம சொல். நம்ம எப்பயுமே உயிர் என்னன்னா சரணாகதி தான் நமக்கு, பக்தி தான் நமக்கு உயர்ந்தது. அதனால நம்ம எப்போதுமே சுவாமி தலைவன், சிவபெருமான், எம்பெருமான், என் உள்ள தமர்ந்த பெருமான், அப்படி அது நான் தன்னிலை மேம்படுத்தி அவரை பின்படுத்தினோம்னா முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோ. நம்ம வைக்க வேண்டியது முன்னே. உமாபதி சிவன் ஐயா சொல்றாரு இல்லையா, தீயை வந்து முன்னால பிடிச்சா வழிகாட்டும், கைப்பந்தத்தை பின்னால பிடிச்சிட்டு போனால் போய் பள்ளத்தில் தான் விழணும். அதான் முன்ன இறைவனை முன்வைத்து செய்யக்கூடிய அத்தனையும் சிறப்பு. தன்னை முன்வைத்து செய்வது அவ்வளவும் பாவம் ஆயிடுது. இதுதான் எங்க கருத்து. ரொம்ப அருமையாக சம்பந்த இந்த பதியத்தை போடு, அப்படி ஒரு அருமையான பதிகம். வேதம் பல ஓமம் வியந்து அடி போற்ற, அப்படியே யாகங்கள்லாம் பல வேத பாராயணம் பண்ணி அப்படி ஒரு பண்ணி வியந்து அடி போட்ட வழிபடக்கூடிய வேதங்கள். அந்த மறையோர் ஓத ஓதம் உதவும் உலவும் மறைக்காட்டு உறைவாய், கடலிலிருந்து வரக்கூடிய அலைகள் எல்லாம் ஓதம் இருக்கக்கூடிய மறைக்காட்டில் இருக்கக்கூடிய பெருமானே, ஏதில் சமன் சாக்கியர் வாக்கு இவை என்கொள் ஆதரோடு தாம் அலர் தூற்றியவாறே. அது என்னன்னா எதிலார் குற்றம் போல் தன் குற்றம்னா அந்த அயலார் நம்மளுடைய சமயத்திலிருந்து மாறுபட்ட அந்த சமணம் பௌத்தர்களும் இவங்கெல்லாம் வந்து அறிவில்லாமல் உன்னை பற்றி பலவிதமான தூற்றெல்லாம் பண்ணுறாங்களேப்பா. அது அறிவு ஆதரவோட அறிவு இல்லாதவங்க இவ்வாறு உன்னை தூற்றுறாங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறார். உன்னை தூற்றுவதற்காக காரணம் என்ன அப்படின்னா, இதில் ஒரு ரகசியம் என்ன இருக்குன்னா, இப்போ சம்பந்த பெருமானுடைய அப்பர் பெருமானே பாருங்க, பல காலம் உன்னை இகழ்ந்தனைன்றார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அவன் இகழும் போது அவனை சொல்லி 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 இகழ்றோம் பாருங்க, அப்படியே நம்ம அவன் அடியார் ஆயிடுறோம். அடுத்து அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த இகழ்ந்ததுக்கெல்லாம் பல மடங்கு நம்ம புகழ ஆரம்பிச்சிடுறோம். இதுதான் விஷயம். ஆக இந்த உயிர் அவ்வளோ பெரிய கருணை. அவர் தன்னை இகழ்றானே, தன் பேரை சொல்லி சொல்லி இகழ்றான் பாருங்க, அந்த பேர் சொன்னதுனாலேயே அவன் புண்ணியன் ஆயிடுறான்றார். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இதை விட ஒரு கருணையானவர் திட்டுறதுனாலேயே என்ன அடையிறான் அப்படிங்கிறாரு நம்ம அப்பா. இப்போ பாருங்க, உயிர் இந்த தூற்றுறதுக்கான காரணமே இப்படிப்பட்டதுன்னு காரணம் பாருங்க. இப்படி ஒரு அற்புதத்தை நாம் ஒரு கருத்தளவிலே வைத்து இங்கே நினைக்கலாம். அதான் நல்லா சொல்லுவாங்க, அந்த உனக்கு பழித்தலை எல்லாமே இறைவன் அப்படியே மலராகவே ஏற்றுக்கொள்வாராம். இப்படி கல் அறிஞ்சார் இல்லையா சாக்கிரர், அவர் கல் அறிஞ்சது சாமி என்ன பண்றாரு, மலராகவே ஏற்றுக்கொண்டார். அவர் அடித்தது கல்லு தான், ஆனால் அவர் கல்லா நினைத்து அடிக்கலை, அது பெருமானிடத்துக்கு மலரா நினைத்து அடித்தாரு. ஆனாலும் அது பெருமானிடத்துல மலராக தான் போய் விழுந்தது. ஆனால் கல்லே அடித்தா கூட பெருமான் மலரா நினைப்பாருன்றது எவ்வளோ பெரிய கருத்து பாருங்க. அதுதான் சிறப்பு, அதுதான் சிவபெருமான். அடுத்து 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. காழி நகரான் கலை ஞான சம்பந்தன். இந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய பல கலைகளை கற்ற வல்ல ஞான சம்பந்தன் வாழி மறை காடனை, ஆட்சியுடைய அப்படிப்பட்ட வாழ்ந்த மக்கள் வாழ்ந்த உயர்ந்த மனிதர்கள் வாழ்ந்த மறைக்காடானை, காடானை, இந்த மறைக்காட்டு பெருமானை வாய்ந்து இப்படி ஒரு தரிசிக்க பெரிய வரம் கிடைச்சது பாருங்க. அந்த வாய்ந்த அறிவித்த ஏழின் இசை மாலை பாடிய ஏழிசை மாலையான பதியத்தை இறைந்து இவை வல்லார். 10 பாடலை பாட வல்லவர் வாழி உலகோர் தொழ வான் அடைவாரே. இந்த புவியில வாழ்வாங்கு வாழ்வார், பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார். இவங்கெல்லாம் பெருமானே அப்பா அவர் இவ்வளோ புண்ணியவாம்பா, பெருமானுடைய திருவடி அடைஞ்சிட்டாருன்னு பல்லோரை ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடி கீழ் சிவபெருமான் திருவடியிலே அடைவார்கள் சொல்லி ரொம்ப சம்பந்த பெருமான் ரொம்ப அற்புதமாக நிறைவு செய்கிறார். மேலும் அன்பர்கள் இதை விட சிறந்த கருத்துக்களை இந்த ஆய்ந்து இந்த பதிகத்தை படித்து சிறந்த கருத்துக்களையும் மேலான கருத்துக்களையும் ரொம்ப நல்லா பண்ணி ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும்ன்றார். நல்லா ஆய்ந்து ஆய்ந்து அது வந்து அந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கணும் சுவாமிகிட்டே கேட்கணும் நம்ம எல்லா கேள்வியுமே. ஏன்னா அவரையே முன்னால் வைத்து, ஏன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா எல்லாமே சின்ன விஷயத்துலையும் சொல்லிக் கொடுத்து வளர்க்குறவர் அவர் தானே. ஆக அந்த தெளிவை நம்ம பெறணும்னா மேலும் மேலும் அதை எண்ணணும். எண்ணிக்கிட்டே இருந்தாலே அதனுடைய விடைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஐயா முடிச்சு அவுத்துருவார் சிவபெருமான் என்று கூறி நிறைவு செய்வோம். சிவாய நம. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.